Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். Hope you are all doing good. இந்த வாரம் நான் உங்களோட என்ன ஸ்டோரி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, கிருஷ்ணர் கருடனுக்கு கற்றுத்தந்த பாடம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வாரம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க டேரெக்டாக ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது கேள்வி நேரம். கருடனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அவருக்கு வந்து எவ்வளோ ஒய்ஃப் இருக்காங்க? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவோட கடைசியில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் நம்மளோட கருடனுக்கு நிறைய கர்வம் வர ஆரம்பிச்சிருச்சாம். அதாவது அவர் அமிர்த கலசத்தை தூக்கிட்டு வந்தது, தேவர்களோட சண்டை போட்டது, தேவேந்திரனோட வஜ்ராயுதத்தாலேயே தாக்கப்பட்டும் தனக்கு எந்த விதமான இன்னலும் நேரலை அப்படிங்கிற விஷயம், அப்புறம் உலகத்தையே காக்கிற பரமாத்மாவை நான் வந்து ரொம்ப எளிமையாக சுற்றி தூக்கி இந்த உலகத்தையே சுற்றி வரேங்கிற எண்ணம், இதெல்லாம் கர்வ கருடனுக்கு நிறையா கர்வத்தை கொடுக்குது. இப்போ இது தெரிஞ்ச நம்மளோட கிருஷ்ணர் கருடனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு நாள் இப்போ கருடனும் கிருஷ்ணரும் வைகுண்டத்தில் இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்கு நாரதாதி முனி முனிவர்கள் அப்படிங்கிறவங்க வராங்க. அப்போ கிருஷ்ணர் கருடனோட தோள் மேலே ஒரு கை போட்டுட்டு அந்த முனிவர்கள் கூட ரொம்ப நேரம் உரையாடிக்கிட்டே இருக்காரு. எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மேலெலாம் தோளில் கை போடுவோம், அந்த மாதிரி கிருஷ்ணர் கருடன் மேலே கை போட்டிருக்காரு. இப்போ கருடனால் கிருஷ்ணனோட கையோட வெயிட்டை வந்து தாங்கவே முடியல. அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது, வலியும் அதிகமாகிக்கிட்டே போகுது. கருடனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையாம். கொஞ்ச நேரம் கழித்து அந்த நாரதாதி முனிவர்கள் அங்கேருந்து போயிடறாங்க. இப்போ கிருஷ்ணர் அப்பையும் கருடனோட மேலேருந்து தன்னோட கையை விலகவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து கருடனுக்கு தன்னோட தவறு எல்லாமே உணரப்படுது. இந்த உலகத்தையே கா படைச்ச பரமாத்மாவை நம்ம தூக்கி சுமக்கிறோம் அப்படின்னா அதுவுமே அவருடைய கருணைனால தான். நம்மக்கிட்ட இருக்க எல்லா சக்தியுமே கடவுளுடையது தான் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத அவர் உணர்றாரு. இப்போ கிருஷ்ணனோட காலில் விழுந்து அவர் மன்னிப்பும் கேட்குறாரு. நம்மளோட கிருஷ்ணர் அவரோட அவரை அன்பான பார்வையில் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு ஒரு அருளாசியும் வழங்குறாரு. இனிமேல் இதே இந்த மாதிரியான கர்வ எண்ணங்கள் உனக்குள்ளே வராது அப்படின்னு. இப்போ இந்த கதை முடியுது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்த செய்யும் பொழுதும், எந்த ஒரு விஷயத்த சிறப்பாக செஞ்சாலும், எந்த ஒரு பெரிய விஷயத்த நம்ம அச்சீவ் பண்ணாலும், அது வந்து நம்ம செய்யலை, நமக்குள்ளே இருந்து இறைவன் தான் செய்கிறாரு அப்படின்ற எண்ணம் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அவங்க மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போவாங்க. அவங்களோட கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் நம்ம ஏஆர் ரஹ்மான் ஆஸ்கர் அவார்டு வாங்கும்போது சொல்லியிருப்பார், எல்லா புகழும் இறைவனுக்கே. ஆமாங்க, நம்ம செய்கிற எல்லாமே நமக்கு நமக்கு கிடைக்கிற வெற்றி தோல்வி எல்லாமே வந்து கடவுளோடது அப்படிங்கிறதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம கேள்வியோட பதிலுக்கு வரலாமா? கருடனுக்கு மொத்தம் எத்தனை ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களோட பேர் வந்து ருத்ரா, இன்னொன்று சுகி சுகீர்த்தி அப்படிங்கிறது தான் அவங்களோட பெயர். மகாபாரதத்தில் கடைசி நாள் போரோட வியூகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கருட வியூகம் தான். அதிகாலையில் நீங்கள் கருடனை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நினைச்ச காரியம் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.